எந்த அளவுக்கு ஃபேன்ஸ்லாம் ஆக்சுவலா ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆப்வியஸ்லி ப்ரோ, இவ்வளோ சீசன்ஸில் வந்து அவங்க தொடர்ந்து அஹ், அஹ், தோல்வியே வந்து அவங்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது ஒரு குட் ஸ்டார்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் எல்லாரோட எல்லா ஃபேன்ஸுக்குமே, ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு குட் ஸ்டார்ட்டாக இருக்கும் அப்படின்றது நான் நம்புறேன்.
ஓகே, யாரோட பிளே ஆக்சுவலா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஆக்சுவலா இந்த கேம்?
ஆஹ் எப்பயுமே வந்து ஸ்டார்டிங் என்னதான் இருந்தாலுமே ஃபினிஷிங் வந்து நல்லபடியாக முடிக்கணும். ஸோ ஒரு கேம் பொறுத்தளவில் லாஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்க அப்படின்றது தான். ஸோ கடைசியில் தினேஷ் தினேஷ் கார்த்திக் வந்து நல்ல ஒரு அவருடைய ஸ்டாண்டர்டை காமிச்சிருக்காரு. ஸோ அந்த ஸ்டாண்டர்டை எடுத்துட்டு போனாரு அப்படின்னா ஆப்வியஸ்லி ஆர்சிபி ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு.
சான்சஸ் இருக்கு. ஆக்சுவலா ஆர்சிபில பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்னா யாரை சொல்லுவீங்க நீங்க?
ஆஹ் நிறைய பேர் இருக்காங்க. டூப்ளிசிஸ் இருக்காங்க, நம்ம விராட் கோலி இருக்காரு, டிகே அண்ணா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய பொட்டன்ஷியலை உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னாலே கண்டிப்பாக டீம் வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி இருக்காங்களா?
கண்டிப்பா ஆர்சிபி தான் ஜெயிக்கும்.
கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஆர்சிபி தான் கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஏன் எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு?
ஏன்னா கோலி,
ஆப்வியஸா எனக்கு தோனி பிடிக்கும், கோலியும் பிடிக்கும்.
ஓகே,
அதனால
இந்த தடவை தோனியை விட கோலி கப்பை ரைஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த வருஷம் தோனியா கோலியா?
ஆஹா,
அஃப்கோர்ஸ் தோனி தான்.
தோனி. நீங்க?
தோனியோட ஃபைனல் இயர் தான், ஆனாலும் கோலி ஜெயிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது.
அதனால கோலி ஜெயிக்கணும். ஏன் சிஎஸ்கே?
சிஎஸ்கே.
ஆக்சுவலா இப்ப சிஎஸ்கே விளையாட பாத்தீங்கன்னா தோத்துட்டாங்க. ஆக்சுவலா எப்ப பாரு ஈசால கப்பு நமக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் தோத்தது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன்?
கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எனக்கு சிஎஸ்கே பிடிக்கும்ன்றதால ஒரு பக்கம் ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு.
டபுள் மைண்டா இருக்கு, யார் ஜெயிச்சாலும் ஓகே தான்.
யார் ஜெயிச்சாலும் ஓகே தான் ப்ரோ. யார் ஜெயிச்சாலும்
ஆனா R C B first preference, first preference.
R C B Okay, அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்.
ஆமா,
ஓகே, இந்த தடவை ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா போகணும்,
கண்டிப்பா
கப் அடிப்பாங்க அப்படின்றத தாண்டி ஃபைனல் வரைக்கும் போவாங்க.
போகணும்.
கண்டிப்பா போவாங்க.
கண்டிப்பா போவாங்க.
கண்டிப்பா.
ஆக்சுவலா தோனி பார்த்தீங்கன்னா ஃபைனல் நெக்ஸ்ட் இயர் வந்து விளாட மாட்டாங்க. ஸோ அவரோட கேப்டன்
அதுதான் தோனிக்கு சப்போர்ட் இல்லைன்னு இல்ல, தோனி ஜெயிச்சாலும் ஓகே, தோனி என்ன ஆனாலும் ஓகே, பட் கோலி ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
விராட் கோலி ஜெயிச்சே ஆகணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஓகே,
நாங்கள் எதிர்பார்த்தோங்க சிஎஸ்கே ஆர்சிபி ஆர்சிபி வின் பண்ணுவாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் நாங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்க்கறதே கோலிக்காக தான் ஃபர்ஸ்ட் பார்க்கோம். ஸோ பெரிய ஃபேனு. டோனிக்கும் சப்போர்ட் பண்ணுவோம், விராட் கோலிக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். ஆர்சிபி ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது, அது தோத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் எப்பவுமே விராட் கோலி ஃபேன்ஸ் தான்.
இந்த வருஷம் தோனியா கோலியா?
இப்படி கேட்டால் எல்லா ஃபேன்ஸும் பண்ணுவாங்களே, என்ன சொல்றது?
நீங்க என்ன ஆக்சுவலா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் எப்பவுமே கோலி ஃபேன்ஸ் தான்,
கோலி ஆர்சிபி ஃபேன்ஸ்.
ஆர்சிபி ஃபேன்ஸ் தான்.
இல்ல, அவங்க எப்பவுமே சொல்றது என்னன்னா ஈசால கப்பு நமக்கு அப்படின்னாங்க. இந்த வருஷமும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு பெரிய ரன்ல வந்து அவுட் ஆகும், ஒரு நார்மலான ஒரு ரன்ல அவுட் ஆகிருக்கு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலா? இது வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்படி
ஃபர்ஸ்ட் மேட்சா ஜெயிப்பாங்க, ஜெயிப்பாங்க. ஜெயிக்கலைனாலும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம்.
அவங்க இருந்தாலும் ஜெயிச்சாலுமே ஆர்சிபி
எஸ், கோலி, அந்த ஆர்சிபி விராட் கோலிக்காக.
விராட் கோலி. நீங்க?
விராட் கோலி.
விராட் கோலி. தோனி பிடிக்காதா?
தோனி பிடிக்கும், ஆனா விராட் கோலி பிடிக்கும்.
விராட் கோலி. ஓகே, ஆக்சுவலா சிஎஸ்கே வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? அவங்களோட பிளேலாம் எப்படி இருக்கு?
மோஸ்டா டோனி வந்து நல்லா ஆடுவாரு. எல்லா ஃபேன்ஸும் எப்பவுமே சிஎஸ்கே வின் பண்ணுவாங்கன்னு ஒரு இது ஹோப் இருந்திருக்கும். ஏன்னா ஆஹ் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக ஆர்சிபி வின் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டைம் வின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம்ல. ஸோ எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். எஸ்.
ஓகே, இப்போ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா இந்த ஆர்சிபி பாத்தீங்கன்னா விராட் தான் ஆக்சுவலா ஒரு செவன்ட்டிக்கு மேல, ஐ மீன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாதிக்கு பாதி ரன் அடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? அவ்வளோ பிளேயர்ஸ் இருந்துமே ஸோ இவர் பாதிக்கு மேல ரன் அடிச்சு கொடுத்து தான் விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆஹ் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு அவர் ஃபர்ஸ்ட் கேப்டன்சியா இருந்தாரு. ஸோ அந்த கேப்டன்சி வந்து கேப்டன்சியோட ப்ரெஷர் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஒரு இது. ஸோ இப்போ டுப்ளிசிஸ் கேப்டன்சி வந்த உடனே அவருடைய ஸ்கில்ஸை வந்து இந்தியாக்காக எப்படி ஆடினாரோ அதை இங்கே ஆர்சிபிக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கேப்டன்சிலேருந்து ஃபர்ஸ்ட்டு விலக விலகுனாரு. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல விராட் கோலி ஒரு நல்ல ஒரு லீடர் லீடா பேட்டிங்ல ஒரு நல்ல லீடா இருப்பார் அப்படின்றது.
ஓகே, இந்த வெற்றி வந்து ஆக்சுவலா நம்ம இந்த வருஷம் கப்படிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இந்த வருஷம் நான் ஆக்சுவலி வந்து சிஎஸ்கே ஃபேன் தான் ப்ரோ. ஸோ ஒரு இதே ஒரு இதே ஒரு ஆஹ் இதே மாதிரியே ஆர்சிபி வந்து ஒரு டீமாக எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா செமிஃபைனலுக்கு வரைக்கும் வரலாம் அப்படின்றது என்னுடைய கணிப்பு.
ஆர்சிபி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
ஓகே,
ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் இருந்தாங்கன்னா எப்படி பார்ப்பாங்க, எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி எனக்கு ஆர்சிபி டீம்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ நான் யாருக்கோசம் ஒரே ஒரு ஆளுக்கோசம் தான் பார்ப்பேன். ஃபேப் டூப்ளசிஸ் கோசம் தான், அந்த டீம் கோசம், அவர் அந்த ஒரு பிளேயர் கோசம் தான் நான் பார்ப்பேன். அவர் கோசம் தான் நான் பார்ப்பேனே. ஸோ இன்னைக்கு பஞ்சாப் வின் பண்ணோன்னு எதிர்பார்த்தேன். பட் பேட் லக், அவங்க தோத்துட்டாங்க.
ஓகே, அவங்க தோத்து
அந்த தினேஷ் கார்த்திக் ஒரு பிளேயரால் அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ஜெயிச்சாங்க. ஆக்சுவலா நாளைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து குஜராத்துக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச்.
ஓகே, கண்டிப்பாக சிஎஸ்கே தான் வின் பண்ணோம்.
ஆக்சுவலா அவங்க சைட்லயும் பார்த்தீங்கன்னா செம்ம டஃப் கொடுப்பாங்க. போன வருஷம்லாம் சரியான டஃபா இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் சிஎஸ்கே வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக சிஎஸ்கே தான் கப்படிக்கும். ஏன்னா சென்னையில் வேற ஃபைனல் நடக்குது. ஸோ அதனால் சென்னை தான் கப்படிக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பா வந்து சென்னை தான். ஓகே, போன ஃபர்ஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் ஆர்சிபிக்கும் மேட்ச் இருக்கு. ஸோ வந்து தோனி வந்து ஆக்சுவலா இறங்கல, ஆக்சுவலா பேட்டிங் எடுக்கவே இல்லை.
ஓகே,
நாளைக்கு நடக்க போற மேட்ச்ல வந்து பேட்டிங் எடுப்பாரு நினைக்கிறேன்,
அது கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம் நாங்களும் ரசிகர்களா.
எதிர்பார்க்கறது. இப்போ சென்னை டீம்ல பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாத்தணும், இந்த இது வந்து மட்டும் சரியில்லை அப்படின்னா எது சரியில்லை?
சரியில்லைன்னா போலிங் தான். So C S K side.
R C B side C C S K.
So எனக்கு பிரதீப் அண்ணா வரணும்னு ஆசை, அவ்வளோதான்.
இப்போ வந்து தோனி தான் ஆக்சுவலா கேப்டன் இருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பா ஆட மாட்டாரு. அவரோட கேப்டன்ஷிப் பதவி இருக்குல்ல, வேற யாருக்காச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா யார் கொடுத்தா நல்லா
ருத்ராஜே நல்லா தான் பண்ணுறாரு. ஸோ அவருக்கே அது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
இருக்கும்? ஸோ ஆக்சுவலாக ஜடேஜா கூட பார்த்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
கரெக்ட் தான். பட் அவர் இதுக்கு முன்னாடி டோனி அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அதை அவர் மிஸ் பண்ண மிஸ் பண்ணிட்டாரு அந்த வாய்ப்பை. ஸோ இப்போ ருத்ராஜ் கிட்ட அது வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்சே அது ஒரு லக்கியாக அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ அதை இந்த வாட்டி அவர் கப் எடுத்து டோனி கிட்ட கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ஓகே, வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ஈசால கப் நமக்கேன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் கப் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு
இந்த வருஷமும் வாய்ப்பே இல்லை. ஸோ நான் தான் சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்கே, சென்னை தான் இந்த வருஷமும் கப் அடிக்கும்.
வாய்ப்பு எப்பதான் கப் அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஆர்சிபி?
அது இப்போதைக்கு நடக்காத காரியம்.
ஓகே, ஏன் எதனால ஆக்சுவலாக அவங்க சைடு என்ன வீக்கா இருக்கு அப்படி அவங்க?
டீம் கோஆர்டினேஷன் சரியில்லை.
ஓகே, இதுதான்.
ஸோ அதுதான் அதுதான் நான் ஒன்று சொல்லுவேன். அப்புறம் கேப்டன்சி. ஸோ இதோட நிறைய பேர் மாறிட்டாங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட்டு விராட் கோலி தலைமையில் இருக்கும் போதே அவர் மட்டும் ஒண்டி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ஸோ ஏபிடி இருக்கும்போது கூட நாங்கள் நினைப்போம் அவங்க கப்படிப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அவராக இருக்கும் போதே அடிக்க முடியல. இப்போ இவங்களா இருந்து என்னத்த அடிக்க போகிறாங்க?